நத்தம் அருகே சிக்னல் கம்பத்தில் இருந்த பேட்டரி மற்றும் சோலார் பேனலை திருடியதாக இளைஞர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். திருச்சி மாவட்டம் மருகாபுரியை சேர்ந்தவர் பகவதி ராஜா. இவர் மதுரை துவரங்குறிச்சி தேசிய நெடுஞ்சாலை பராமரிப்பாளராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் கடந்த மாதம் 28ஆம் தேதி கோசுகுறிச்சி கும்பசாலை பகுதியில் உள்ள சிக்னலில் உள்ள பேட்டரி, சோலார் பேனல் உள்ளிட்ட பொருட்கள் திருடு போனது குறித்து நத்தம் காவல் நிலையத்தில் பகவதி ராஜா புகார் செய்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது புட்டுப்பட்டி பஞ்சயம்பட்டியை சேர்ந்த தங்கவேல் என்பவர் பேட்டரி மற்றும் சோலார் பேனலை திருடி சென்றது தெரிய வந்தது. இதனையடுத்து நத்தம் போலீசார் அவரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.